அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்றன என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சுத்த சன்மார்க்க சுகநிலை அனுபவத்தை பெறுவாயாக, உத்தமனாகி ஓங்கி வளர்வாயாக என்று கூறின. சுத்த சன்மார்க்க சுகநிலை எல்லா ஜீவர்களிடத்திலும் தயவும் பிரபஞ்சத்தின் மீது வெறுப்பும் இறைவன் மீது மாறாத அன்பு கொண்டு ஜீவகாருண்யத்தாலும் ஒழுக்கத்தினாலும் பக்தியாலும் தவத்தாலும் இறையருள் பெற்று அவ்வருளால் பிற உயிர்கள் படும் துன்பத்தை நிவர்த்தி செய்து சிற்சபையில் பரநாத நிலை அனுபவத்தில் பேரொளி கண்டு தெல் அமுதம் உண்டு பொற்சபையில் பொன்னொளி கண்டு ஞான சபையில் செவ்வொளியுடன் கலக்க பெற்று இத்தூல தேகத்தை சுத்த பிரணவ ஞான தேகமாக ஆக்கி கொண்டு எக்காலத்தும் எதனாலும் தடைபடாத ஒப்பற்ற பேரின்ப பெருவாழ்வை பெற்று இத்தூல தேகத்தை நித்திய தேகமாக்கி என்றும் அழியாமல் கடவுள் மயமாக்கி வாழ்தலே சுத்த சன்மார்க்க சுகநிலை ஒருவாறு என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்றனை என்ற அகவல் வரி 1591, 1592.
அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்று பேர் ஆசை வழங்குகின்றார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். சுகநிலை என்பது ஓங்காரமாகிய பிரணவ தேக நிலையாம். உள்ஒளியாம் ஆன்மா ஜோதியாக விளங்கி கொண்டிருக்கும் தன் உண்மை வடிவிலே கலந்து அதுவாகி சுக ஆனந்த அனுபவத்தோடு அகத்தே நிலவல்தான் சுகநிலை எனப்படுகிறது. இந்த நிலை அனுபவம் முன்னோர் அகமுணர்ந்து உண்டு தூள்களில் சயவு கதி இற்று சொல் சுக சொரூபத்தை அடைவேனா என்று அருணகிரிநாதர் வேண்டி கொள்கிறார். அச்சுக வடிவம் அகத்திலே இருந்து அதிலே ஆழ்ந்து மறைந்திட செய்துவிட்டது அவருக்கு. அவரைத்தான் வேண்டி சுக வடிவம் பெற்று அம்பிகையின் கையில் கரத்திலே இருக்கக்கூடிய சுக கிளி வடிவத்தில் விளங்குவதாக உருவாக்கி காட்டியுள்ளனர் பக்தர்கள். இம்முடிவுதான் அன்றைக்கு பெற முடிந்தது ஆன்றோருக்கு. ஆனால் இப்போது சுத்த சன்மார்க்க வெளியாகி விட்டு உள்ளதால் இந்த சுத்த சன்மார்க்க சுகநிலை வேறாக மிக சிறந்த ஒன்றாக இருப்பதாம். சுத்த சன்மார்க்கம் அகத்திலே இலங்கும் அருள் ஒளி நிலையிலிருந்து விரிந்து மனோ வாக்கு காயத்திற்கு கலந்து செயல்படுவது. அதனால் இந்நெறி அருள் சுத்தமாகி அக ஒளியாய் விளங்கி நிலவுவதாகும். ஓங்கார நிலையை புறமிருந்து சார்ந்து கொள்வதால் அதுவாகி உள்ளொடுங்கச் செய்து முன்னேறி இது புற உணர்ச்சியின் அத்தைய அனுபவ நிலை. ஆனால் நாம் சுத்த நெறி அக உணர்ச்சியின் நிறையருள் நிலைத்த அனுபவமாக உள்ளின்று ஓங்கலின் அழியாமை பெற்று அருள் சுகந்த வாழ்வில் விளங்கச் செய்கின்றதாம். இந்த சுத்த நிலை ஓங்காரத்தின் உட்பொருளாகிய அருளின் பேரனுபவமாகும். ஆகவே இவர் பெற்றுள்ளது சாதாரண சுகநிலை அன்று. சுத்த சன்மார்க்க சுகநிலை என்பது தெளிவாக அறிந்து கொள்ளப்படுகின்றது.
இந்த சுத்த சன்மார்க்க சுகநிலை பெற்றதால் இவர் மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற முதல்வர், சிறந்த மேலான தலைவர். இப்பொருளையெல்லாம் தருவது உத்தமன் என்ற சொல் ஆகிவிட்டார். இப்படி உத்தமனாகி விளங்கவும் என்றும் தழைத்து ஓங்கவும் அருள் வாக்கு அருட்பெரும் ஜோதியால் பெற்றுவிட்டார் என்பது உண்மை என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பாருங்க, என்ன ஒரு அற்புதமான நிலை. வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அருமையான இறுதியிலே வரக்கூடிய மூன்றாவது பாடலாக வரக்கூடிய இந்த பாடல் எவ்வளவு ஒரு அருமையான கருத்தை தொக்கி நிற்குது பாருங்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்று இந்த வென்றன அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அதை வென்று அதனோடு நிலைத்திருக்கக்கூடிய என்றனன்றது சொல்கிறத விட வென்றன. வள்ளல் பெருமான் நம்மளை ஒவ்வொருவரும் சுத்த சன்மார்க்கத்தில் வெல்லக்கூடியவர்களாக உத்தமனாக்கிறத கூடிய நிலையில் நம்மை மாற்றி வைத்திருக்கிறார். அதை நம்ம அடையணும்னா மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவன் ஒருங்கணும். ஒடுங்கினாதான் ஓங்காரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரணவ சக்தி, அந்த ஓம் என்ற சக்தி உள்ளே எழுந்து மேலே பீறிட்டு சுத்த சன்மார்க்கமாக மாறி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை காணக்கூடிய ஒரு அற்புதமான அருள் பேரை நமக்கு கொடுக்கும். அப்போ நம்ம அதை தொடர்ச்சியாக அந்த ஏக இறைவனை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் நம்ம நித்திய தேகத்தை பெற்ற இந்த தூள தேகம் நித்திய தேகமாகி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புற அழுக்குகளெல்லாம் நீக்கி அகத்தை சுத்தமாக்கி சுத்த சன்மார்க்க சுகநிலையை கொடுக்கும். அப்படி இந்த சுத்த சன்மார்க்க சுகநிலை கொடுத்தனா நம்ம என்ன ஆவோம்? உத்தமனாயிருப்போம். அப்போ நம்மளுடைய வாக்கு, சொல், எண்ணம், சொல், செயல் எல்லாம் என்ன ஆகும்? தயவோடு, ஜீவகாருண்யத்தோடு, பரிவோடு பார்க்குற பார்வையெல்லாம் இருக்கும். அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அந்த செய்தியை வாழ்க்கையிலே கடைபிடித்து மகிழ்ச்சியோடு இருப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்து அலையாக பரப்பிவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.